ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னே தலைவர்ல இருந்து நிர்வாகி வரைக்கும் தலைமறைவானது தவெக. அந்த கட்சியோட நிர்வாகிகள் வந்து ஆலமரமா இருக்கிற திமுகவை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையுமே இல்லை. நீங்க பள்ளிக்கூடம் படிக்கையில எங்க தலைவர் மக்களோட உரிமைகளுக்காக சிறையோட கதவுகளை தட்டுனவர். மிசாவுக்கு தலைவர் போனது, எல் மிசால கைதாகி போனது எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி பல கைது வந்து மக்கள் நலனுக்காக அவர் வந்து சிறைக்கு சென்றிருக்காரு. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு அவசர நிலை சட்டத்தில் மிசாவில் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு கைலாசம் விசாரணை கமிஷன் சட்ட நகலை எரித்ததற்காக கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சட்டமன்ற திமுக அலுவலகத்தை கைப்பற்றுவதை எதிர்த்து போராடி கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெடிகுண்டு சட்டப்பிரிவில் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சென்னை குடிநீர் பிரச்சனைக்காக கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு இந்தி எதிர்ப்பு ரயில் போராட்டம் அதற்காக கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஆயிரம் விளக்கில் குடிநீர் கோரி சாலை மறியல் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கழக கொடியேற்ற தடை தடியடி மறியல் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்காக தென் சென்னையில் போராட்டம் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜெயலலிதா அம்மையாரின் ஆட்சியை கண்டித்து நெல்லையில் மறியல் கைது. இரண்டாயிரத்தி ஒன்னு மேம்பாலம் பொய் வழக்கில் கைது. இரண்டாயிரத்தி இரண்டு ஜெயலலிதா ஆட்சியை கண்டித்து மறியல் கைது. இரண்டாயிரத்தி மூணு ராணிமேரி கல்லூரி கைது. இதெல்லாம் வரலாற்று பதிவுகள், வதந்திகள் அல்ல. ஒரே ஒரு தலைவன் தான் மு க ஸ்டாலின். அந்த தலைவரோட பேரை கேட்டாலே அதிரணும்.